புற்றுநோய் கில்லர். கேன்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய மிக கொடிய வியாதி சமீப காலமாக இந்தியாவில் அதிகரிச்சுட்டு வருது. அதுக்கு பல்வேறு காரணங்கள் கூறப்பட்டாலும் கேன்சரை முழுமையாக ஒழிக்க முடியல. இயற்கையாகவே நமக்கு கிடைக்கும் பழங்கள் கேன்சர் நோயை ஒழிப்பதற்கான பல அம்சங்களை கொண்டு இருக்குதுங்க. அதில் ஒன்று தான் முக்கியமாக சொல்லப்படுற இந்த முள் சீத்தாப்பழம். முள் சீத்தாப்பழத்தில் ஆச்சரியப்படக்கூடிய பல மருத்துவ ரகசியங்கள் புரிஞ்சிருக்கு. அது என்னென்ன அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. சீத்தாப்பழம் தெரியும், அது என்னங்க முள் சீத்தாப்பழம் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த முள் சீத்தாப்பழம் பிரேசில் நாட்டை சேர்ந்தது. இந்த பழம் பார்க்கறதுக்கு பச்சை நிறத்தில் இருக்கும். என்னுடைய வெளிப்புறத்தில் முட்கள் காணப்படுங்க. இந்த தோலும் தடினமாக இருக்கும். இந்த பழத்தை இயற்கையான ஹீமோதெரப்பி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த முள் சீத்தாப்பழம் அதனுடைய இலைகளையும் நம்ம சேர்த்து சாப்பிட்றதுனால 12 வகையான புற்றுநோய்களை வராமல் தடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த முள் சீத்தாப்பழத்தில் உள்ள நியாசின் உடல் கொழுப்பை குறைக்குதுங்க. இரத்த வெள்ளை அணுக்களின் உற்பத்தியை அதிகரிக்குது. இரத்த அழுத்தம், ஆஸ்துமா, வயிற்றுப்போக்கு, காய்ச்சல், குடல் புண், ஈரல் பாதிப்பு, உடல் நடுக்கம், இருமல் உள்ளிட்ட பிரச்சனைகளுக்கும் இது ரொம்பவே நல்லது மற்றும் பெரிய நிவாரணம் கொடுக்குது. இத்தனை நன்மைகளை கொண்ட முள் சீத்தா பழத்தை மாதத்துல 2 முறையோ அல்லது 3 முறையோ நாம் பயன்படுத்தலாம். அதுக்கு மேலே பயன்படுத்தக்கூடாது. அப்படி இல்லை அப்படின்னா வாரத்துக்கு ஒரு தடவை அதிகபட்சம் சாப்பிடலாம். ஆனால் மறுபடியும் சொல்கிறேன், இந்த பழத்தை கர்ப்பிணிகளும் பாலூட்டும் தாய்மார்களும் பயன்படுத்தக்கூடாது. அது மட்டும் இல்லைங்க, தொடர் வாந்தி, குமட்டல் போன்ற பிரச்சனைகளுக்கு சிறந்த நிவாரணியாக இந்த முள் சீத்தா இருக்குது. அது மட்டும் இல்லை, ஏதாவது அறுவை சிகிச்சை செஞ்சிருந்தா கூட இந்த முள் சீத்தாப்பழம் சாப்பிட்டு வரும் பொழுது உள்ளுறுப்புகளின் ரணங்களை ஆத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. ரத்த சோகை உள்ளவங்களுக்கும் கை கண்ட நிவாரணியா இந்த முள் சீத்தாப்பழம் இருக்குது. இந்த பழத்துல குளுக்கோஸ் இருக்கிறதுனால உடல் சோர்வை நீக்கி புத்துணர்ச்சியை அளிக்குது. மாதவிடாய் காலத்துல இந்த முள் சீத்தாப்பழத்தை சாப்பிட்றதுனால உடலில் ஏற்படும் வீக்கத்தை தடுக்கும். இந்த முள் சீத்தாப்பழத்துல பல சத்துக்கள் இருக்கு. இது இதயத்தை பலப்படுத்தி சீராக இயங்க வைக்கிறது மட்டும் இல்லாம இதயம் சம்பந்தமான நோய்களும் வராமலும் காக்குது. ஆரம்ப நிலையில உள்ள காச நோயை குணப்படுத்தும் திறன் இந்த சீத்தாப்பழத்துக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லை, கோடை காலத்துல ஏற்படுற தாகத்தை இது தணிக்கும். உடல் சூட்டை தணித்து உடலை குளிர்ச்சியாக வைக்க உதவி செய்யுது. அது மட்டும் இல்லாமல் இது சிறுநீர் பாதையில் ஏற்படக்கூடிய தொற்றுக்களை நீக்குது. இந்த சீத்தாப்பழத்தில் விட்டமின் சி சத்து நிறைய இருக்குது. இது செரிமானத்துக்கும் துணை புரியறதோடு ஒற்றை தலைவலியையும் சரி செய்யுது. முக்கியமாக மார்பக புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய், கணையம் போன்றவற்றில் ஏற்படக்கூடிய புற்றுநோய்களை இது தடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த பக்க விளைவுகளையும் ஏற்படுத்தாத இந்த பழம் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்குதுங்க. அது மட்டும் இல்லை, புற்றுநோய் செல்களையும் குறைக்குது. ஆனால் இந்த பழத்தில் இவ்வளவு ஆரோக்கிய நன்மைகள் இருந்தாலும் முக்கியமாக இந்த பழத்தை கர்ப்பிணி பெண்களும் பாலூட்டும் தாய்மார்களும் பயன்படுத்தக்கூடாது. வேறு ஏதாவது மாத்திரைகள் சாப்பிட்டுட்டு இருந்தாலோ அல்லது உங்களுக்கு இந்த பழத்தை சாப்பிட்றதுல ஏதாவது டவுட் இருந்தாலோ உங்களுடைய மருத்துவர் சந்தித்து நீங்கள் விளக்கம் கேட்டுக்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye.